அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட பணக்காரராக கூடிய யோகம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்களில் மிக வலுவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை இறைவனுடைய ஆணையாக கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு அதை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் இரு கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய தருணமாக அமைவதால் நிச்சயமாக முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல அற்புதமான அதிரடியான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகள் நல்ல பலன்களை வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. இதுதான் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக வலுவாக இந்த தருணத்தில் சாதகமான அமைப்பில் மிகவும் வலுவாக குரு தனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். லாபத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக பெற்று தருகிறார். ஆறில் கேது, மூன்றில் ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களுக்கும் வெற்றி வாய்ப்பை வித்திடுகிறார். சுக்கிரன், புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக புதன் இந்த வேளையில் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். எனவேதான் எதிர்பாராத வகையில் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இந்த வேளையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சில தினங்கள் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இப்படி கிரகநிலைகள் சாதகமாக அமைத்து கொடுக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளும் போது பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு என்பதை கடவுள் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மேசராசிக்காரர்களுக்கு. உதாரணமாக ஒரு மனிதர் இருக்கிறார். அவருக்கு முதிர்ந்த வயதாயிற்று. அவருக்கு இரு மகன்கள் இருக்கின்றனர். இரு மகன்களும் ஒரே தினத்தில் பிறந்த இரட்டை பிறவிகளாக பார்க்கப்படுகின்றனர். இரண்டு மகன்களுக்கும் ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம் என அனைத்துமே ஒரே மாதிரியாக அமைந்திருக்கிறது. அப்படி அனைத்திலும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய இரு பிள்ளைகளையும் சரிசமமாக தான் வளர்க்கிறார் அந்த நபர். இருந்தாலும் இந்த பிள்ளைகள் வளரும் போது சோம்பேறிகளாக மாறிவிடுகின்றனர். அவருடைய இறுதி காலம் வரை அவர்களை பார்த்து கொள்கிறார். ஆனால் அதற்கு பிறகும் நாம் இல்லை என்றால் நம் குழந்தைகளை, அவருடைய இரு மகன்களையும் யாரும் பார்த்துக்க முடியாது, அவர்களேதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கிறாருங்க. அந்த முடிவு என்னவென்றால், தன் இரு மகன்களையும் அழைத்து, உங்களுக்கு சரிசமமாக நான் சம்பாதித்த சொத்தை பிரித்து தருகிறேன். அதில் உங்களுக்கு சேர வேண்டிய புதையலை பொக்கிஷங்களை சரிசமமாக பங்கிட்டு உங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிலத்தில் புதைத்திருக்கிறேன். ஆனால் அது எந்த இடம் என்று தெரியவில்லை. அதை நீங்கள் கண்டுபிடித்து அதை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வில் வெற்றி பெறுங்கள் என்று சொல்லிவிட்டு பொறுப்புகளை தன்னுடைய மகன்களின் கையில் ஒப்படைக்கின்றனர். இரு மகன்களும் சோம்பேறிகளாக இருந்தாலும் கூட புதையல் பொக்கிஷம் என்று சொன்னவுடன் அதை எப்படியாவது அடைந்தால் போதும், நம்மளுடைய மீதமிருக்க வாழ்க்கையும் நம்மளுடைய சந்ததியும் மிக செழிப்பாக இருக்கும் என்று நினைத்து அந்த புதையலை தேட ஆரம்பிக்கின்றனர். இருவரும் சோம்பேறிகளாக இருந்தனர். ஆனால் தற்போது சுறுசுறுப்பாக நிலங்களுக்கு சென்று அங்கு தோண்டி பார்க்க ஆரம்பிக்கின்றனர். அப்படி தோண்டும் போது இருவருக்குமே ஒரு இடத்தில் இருந்து அவரவர் நிலத்தில் கிணற்று ஊற்று போல் தண்ணீர் பெருகி வருகிறது. இதை பார்த்த ஒரு நபர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஊற்று தண்ணீரை ஒரு கிணறாக மாற்றி கிணற்றின் தண்ணியை விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்தி அந்த இடங்களையே அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிலங்களையே செழுமையாக மாற்றி பல நன்மைகளையும் பலன்களையும் அனுபவிக்கிறாருங்க. ஆனால் மற்றொரு நபர் என்ன செய்கிறார் என்றால், தந்தை புதையல் புதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த ஊற்றை மூடிவிட்டு அடுத்த இடத்தில் தோன்றுவோம் என்று அந்த பணியை ஈடுபடுகிறாருங்க. இப்படி இரு நபர்களுக்கும் ஒரே மாதிரியான பண்புகள் இருந்தாலும் கூட ஒருவர் தனக்கு கிடைத்த சிறு வாய்ப்பை கூட பயன்படுத்தி தன்னுடைய வாழ்வில் படிப்படியான வளர்ச்சியை பெறுகிறாருங்க. ஆனால் மற்றொரு நபர் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இந்த புதையலை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கடைசி வரைக்கும் அந்த புதையல் அந்த நபரிடம் கிடைக்கவில்லை. உண்மை என்னவென்று பார்த்தால், அந்த தந்தை தனக்கு பிறகு தன் மகன்கள் சோம்பேறி ஆகிவிடக்கூடாது, யதார்த்தமான வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று புதையல் இருப்பதாக ஒரு பொய்யையும் சேர்த்து சொல்லியிருப்பாருங்க. அவர்களுக்கான சொத்துக்களை பிரித்து கொடுத்து அதில் புதையல் உள்ளது என்று சொன்னவுடன் சோம்பேறிகளாக இருந்த இரு நபர்களுமே சுறுசுறுப்பாக பணியை துவங்க ஆரம்பிக்கின்றனர். ஆனால் அதில் ஒரு நபர் கொண்டு வாழ்வில் நல்ல முன்னேற்றங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார். மற்றொரு நபர் தனக்கு கிடைக்கக்கூடிய புதையல் இருந்தால் போதும் என்று கிடைத்த நீரூற்று போன்ற வற்றாத வரத்தையே அவர் அளித்து விடுகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய கடினமான உழைப்பு, அதனுடன் சேர்த்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே நிச்சயமாக பரம ஏழையாக இருந்தாலும் கூட பணக்காரர் ஆவதற்கான நல்ல வாய்ப்பை கடவுள் எழுதிய விதியாக இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி, தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது ஆகிய கிரகநிலைகள் உச்ச பலத்துடன் சஞ்சரிக்கின்றன. எனவே எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி மிக சிறப்பாக அமையுங்க. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக நீங்கும். எவரை நம்புவது, எவரை நம்பக்கூடாது, கூடவே இருந்தவர்கள் பல குழப்பங்களை தடைகளை ஏற்படுத்தி விட்டார்களே என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அத்தனையும் நீங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை இந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. ராகு விரயத்தில் இருந்தாலும் கூட சுப விரயங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை விட நல்ல உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சஞ்சரிப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்குதல், வீடு, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும், கால்நடை வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக இந்த தருணத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அசைக்க முடியாத அளவிற்கு வெற்றி வாய்ப்பும் பொன் பொருள் சேர்வதற்கான யோகமும் உங்களுடைய கடின உழைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. வித்யாகரகரான புதன் உச்சம் பெற்றும் இந்த வேளையில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் அனைத்து காரியங்களிலுமே எடுத்தபடி வெற்றியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பின்னர் ஆறில் அமர்கிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அனைத்திலும் அசூர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இதை விட குறிப்பாக உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் நிச்சயமாக உருவாகும். உடல்நலத்தில் இருந்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகுங்க. உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவதற்கான யோகம் உண்டு. எனவே உங்களுடைய வாழ்வில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல மாறுதல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரனும் எடுத்த காரியங்களை பல அமைப்பில் வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறார். இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பது உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் செப்டம்பர் முடியும் வரைக்குமே மிக வலுவாக செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும்.